அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க. வைசாலி. நான் மூன்றாம் வகுப்பு காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் எண் பதிமூன்று அடக்கமுடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். காக்கப் பொருளா அடக்கத்தே ஆக்கம் அதன் நூங்கு இல்லை உயிர்க்கு. செறிவறிந்த சீர்மை பயக்கும் அறிவறிந்த ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வந் தகைத்து. பொறுமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. யாகா வராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. கதங்காத்துக் கட்டடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. நன்றி.